ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தும் வெற்றிலை பாக்கு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு தொழிலை தொடங்குவது என்பது அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது இல்லையா? பணம் அதிக அளவில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பணமே இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிலை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதில் முன் அனுபவம் பெற்றதுக்கு பிறகு தொடங்கினால்தான் அந்த தொழில் வெற்றிகரமாக ஒரு தொழிலாக இருக்கும். அப்படி தொடங்கிய தொழில் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கும் ஒரு நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு முன்னேறுவதற்கும் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உண்டாகும். அப்படி வந்து கடினமாக உழைத்தாலும் தொழிலில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமையின் காரணமாக முன்னேற்றம் தடைப்பட்டு இருக்கிறது என்றாலோ, உழைத்த உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கவில்லை என்று சொன்னாலோ, வெற்றிலை பார்க்க வைத்து எந்த முறையில் வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். எந்த ஒரு வழிபாட்டை செய்கிறதாக இருந்தாலும் அந்த வழிபாட்டில் கண்டிப்பான முறையில் இடம் பிடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது தான் வெற்றிலையும் பாக்கம். அதுலேயும் வந்து களிப்பாக்கு என்று கூறக்கூடிய கொட்டை பாக்கிற்கு வந்து அதிக அளவில் பலன் இருக்கிறது. பாக்கை விட இந்த பாக்கை வைத்து நாம் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நல்ல பலனை வந்து நம்மளால் பெற முடியும். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் விலக்கி வெற்றிகளை வந்து தருவதற்கு இது ஒரு நமக்கு மிக பெரும் ஒரு துணை புரிகிறதுன்னே சொல்லலாம். ஆனால் தான் தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடைபெறுவதற்காக வெற்றிலையை வைத்து பலவிதமான பரிகாரங்களை வந்து நாம செய்கிறோம். முதல்ல தொழிலை தொடங்கும் பொழுது வந்து பூஜை செய்யும் வழக்கத்தை வைத்திருப்போம் அல்லவா? அவ்வாறு பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் அதில் வெற்றிலையையும் பாக்கும் இருக்கும். இதில் வந்து 5 வெற்றிலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்கு மேலே வந்து 4 கொட்டை பாக்க வச்சு, அதாவது குருவடி சரணம் திருவடி சரணம் என்ற மந்திரத்தை 9 முறை நீங்கள் சொன்னதுக்கு பிறகு, அதாவது அந்த பூஜை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் இதை வைக்கணும். இப்படி வச்சதுக்கு பிறகு அந்த பூஜை சிறப்பாக நடைபெற்றும் நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் தெய்வங்களின் அருளால் வந்து சிறப்பாக நடைபெறும். இந்த வழிபாட்டை தினமும் நீங்கள் தொழில் ஸ்தாபனத்திற்கு சென்றதும் கையில் வெற்றிலை கொட்டை பார்க்க அதே எண்ணிக்கையில் வச்சுக்கொண்டும் அதே மந்திரத்தை 9 முறை கூறி தொழில் ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய சுவாமி படத்திற்கு முன்பாக வைத்து நீங்கள் தொழிலை ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னால் அன்றைய நாள் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கிறதோடும் எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும், நல்ல முன்னேற்றம் தொழிலில் வந்து ஏற்படும். பல லட்சங்கள் கோடிகள் போட்டு தொழிலை ஆரம்பிக்கிறவங்க தினமும் 10 ரூபாய் செலவு செய்து வெற்றிலை பார்க்க வைத்து இப்படி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கடின உழைப்பிலேயும் வந்து ஈடுபட்டாலும் அவங்களுடைய தொழில் மேலும் மேலும் முன்னேறும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.